இப்போ உங்களுக்கு நான் மெடிக்கல் பார்க்க போறேன். அங்க ராணுவத்துல போகும்போது மெடிக்கல் பண்ணும்போது நீங்க வந்து எப்பவுமே பதட்டப்படக்கூடாது. ஒரு உயர் அதிகாரி மெடிக்கல் ஆபீசர் வரும்போது நீங்க வந்து மன தைரியமா நிக்கணும். ஓகேவா? First discipline, hair cutting compulsory இருக்கணும். சரிங்களா? அப்புறம் உங்க நைட்ஸ்லாம் வந்து கட் பண்ணியிருக்கணும். உங்க நகங்கள்லாம் சுத்தமா கிளீன் பண்ணியிருக்கணும். நல்லா பிரஷ் பண்ணி இருக்கணும். ஓகே சொல்றது? காது வந்து இஎன்டி டாக்டர் கிட்ட போயிட்டு நாக்கு, மூக்கு, காது, தொண்டை எல்லாம் ஒரு முறை பட்ஸ் போட்டு ஏர் போட்டு நல்லா கிளீன் பண்ணி வந்துடணும். சரிங்களா? அதே மாதிரி காலெல்லாம் வந்து அண்டர் ஷேவ் கம்பல்சரி பண்ணிட்டு போகணும். ஓகேவா? நம்ம வந்து ஆண் உறுப்புலாம் வந்து சுத்தமா அண்டர் ஷேவ் பண்ணிட்டு இருக்கோம். சுத்தமா இருக்கணும். பின் பக்கம் ஆசன குழாய் வாயிலையும் கிளீனா இருக்கணும். அது நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. அண்டர் ஷேவ் என்ன பண்றது தெரியுது இல்ல. ஃப்ரண்ட்ல அண்டர் ஷேவ் பண்ணிடுவாங்க. அந்த ஆசன குழாய் அண்டர் ஷேவ் பண்றது இல்ல. அங்க வந்து அழுக்குங்க நிறைய சேரும். சரிங்களா? இதனால வந்து என்ன ஆகும்? ஃபிஷர், ஃபைல்ஸ், ஓகேவா, பவித்திரம் இதெல்லாம் உருவாகும். சரிங்களா? நெக்ஸ்ட் கையெல்லாம் வந்து உங்களெல்லாம் இந்த டேட்டிவ் போடுறது, இந்த பிளேடு போட்டு கட் பண்ணிக்கிறது, டாட் டாட்ஸா போடுறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். புரியுதா சொல்றது? நீங்க என்ன பண்ணீங்க, அம்மா பேரு செஸ்ட்ல குத்திக்கிறது, ஓகேவா? கையில வந்து பச்சை குத்திக்கிறது, சாமி போட்டா வேலை அஞ்சுக்கிறது, இந்த சிலுவை போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து போடக்கூடாது. ஓகேவா? நம்ம உறுப்பு வந்து இந்தியன் ஆர்மிக்கு வந்து போனாக்கா எந்த ஒரு உடலை காயப்படுத்தக்கூடாது. சரிங்களா? நிறைய பேர் வந்து செஸ்ட்ல போட்டுக்கிறீங்க, நிறைய பேர் கையில போட்டுக்கிறீங்க, அதெல்லாம் தவிர்த்தணும். சரிங்களா? எந்த ஒரு இது கடவுள் நம்ம தான். சரிங்களா? நம்ம கரெக்டா இருந்தாக்கா கடவுள் நமக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்ப மெடிக்கல் பண்ணும்போது கையெல்லாம் ஷேக்கிங் பண்ண போக கூடாது. ஓகே? நீங்க வந்து கரெக்டா நீட்டா கிளீனா ஹேர் கட்டிங், அண்டர் ஷேவிங், அக்கத்துல முள்ள முடி எடுத்துக்கணும். ஓகேவா? இது எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் நீங்க வந்து சரியா மெடிக்கலுக்கு போகணும். அதே மாதிரி கழுத்துல இந்த மாலெல்லாம் போட்டு போக கூடாது. கையில இது போல கயிறு கட்டிடக்கூடாது. ஓகேவா? இதை ரிமூவ் பண்ணிட்டுக்கணும். அனா கயிறு இருக்கக்கூடாது. ஓகே சொல்றது? இதெல்லாம் இல்லாம தான் மெடிக்கலுக்கு போகணும். சரிங்களா சொல்றது? நகை வந்து வெட்டிட்டு இருக்கணும். நகை காமிங்க. ஆஹ் இந்த நகைலாம் வந்து சுத்தமா கிளீன் பண்ணிருக்கணும். இந்த பாரு நகை எப்படி பாரு. புரியுதா சொல்றது? இந்த நகை வந்து அன்ஃபிட், இது திட்டுவாங்க டாக்டர்ஸ்லாம். எப்பவுமே வந்து நகை கிளீன் ஆக்கணும். ஓகே, நகை வெட்டணும். சரிங்களா? ஓகே, சரி பண்ணு.
எக்ஸசைஸ் பண்ணணும். ம், இது ஓகே. Right arms. ஆ சரி, ரைட்டா படி. ம், ரெண்டு லைட்டாக எக்ஸசைஸ் பண்ண நகை வெட்டணும். கையில் வேறு வருமா? சொட்டிங்ஸ்மா, சொட்டிங்ஸ். ம், உங்கள் ஃபிங்கர்ஸ் வந்து பெண்ட் பண்ண. சரி, அப்படி ஈர காப் டச் பண்ண டச் பண்ண டச். அவ்வளோதான். ஓகே, கால் சேர்க்கணும் ரெண்டுத்தையும். டைட் பண்ணாத, டைட் பண்ணாத, டைட் பண்ணாத. உடம்புல ஈர உடம்பா சொல்லி சொல்லிட்டோம். ம், அப்படின்னு என்ன டச் ஆகுது பாரு, டச் ஆகுது, டச் ஆகக்கூடாது. நாக்னி. ம், டச் ஆகக்கூடாது. ம், ஓகேவா? ம், கொஞ்சம் ரொம்ப பாசிபிள் கொஞ்சம். அவ்வளோதான். ஓகேவா? காப்ஸ்லாம் பிரச்சனை கிடையாது. ம், நகை என்னாச்சு? இதை கட் பண்ணு, இதை க்ளீன் பண்ணு. சொத்து இல்லையா? இதை கட் பண்ணிடுமா, க்ளீன் பண்ணுமா.
நல்லா உள்நாக்கு பாருமா. அது ஆ எல்லாரும் அது போல கிடைக்கிறதில்ல. ஆ ஓகேவா? ஆ அது அது ஈ கொஞ்சம் மேலே பல்லு மேலே பல்லு டு பல்லு பல்லு மேலே பல்லு. ஆ ஓகே ஓகே பல்ல க்ளீன் பண்ணலாம். ஈ நாக்கு நீட்டு. இந்த லாஸ்ட் பல்ல கொஞ்சம் சொத்தாகுது. ஆ ஆ கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், அதை ஃபில் பண்ணணும். சரியா? ம் டவுன் பண்ணணும்.
அச்சரம் அச்சரம்.
ம் கொஞ்சம் உள்ள உள்நாக்கில். ம் தெரியுதா?
ஆ
நான் டவுன் பண்ண. ம் ஏதாவது கொஞ்சம் ஆயில் மட்டும். இல்லை இல்லை கொஞ்சம் சரி பண்ணி சொல்லுங்கள், டைம் இருக்கு.
சரி.
ஓகே ரைட் லைட் அதை ரைட்டாக அதை பார்த்துக்கலாம். புரியுதா? ரைட். ஆ ம் சதா ஏதாவது பண்ண முடியும் பார்க்க சொல்லேன். இஎன்டி காது கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னா அழுக்கு இருக்கு. ஓகேவா? ஓகே. வலிக்குதா? வீக்கமாக தானே? அது படை க தலை கடையில் படை படைப்பு எலும்பு தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி படிச்ச மாட்டாங்களா? ஓகே, உன்னோட பொசிஷன் அது போல. ஓகேவா? வேற ஒன்று இல்லை.
ம் இந்த பொசிஷன் வருதா? புரியுதா? இந்த பொசிஷன் அதை விட்டா என்ன பண்ற? இப்படி இது விட்டுறாத, லூசா ஃப்ரீயா எடுப்போம். ஆ, லூசா விட்டா இதுவா டைட் பண்ணிக்கோ. ஆ, அவ்வளோதான். ஓகே.